ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், படித்தா கவர்மெண்ட் காலேஜ் தான் படிப்பேன். அதுவும் டிஎன்இ கவுன்சிலிங் வழியாக நமக்கு வந்து பார்த்தோன்னா மொத்தமாக தமிழ்நாட்டில் பதினோரு கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது. இந்த பதினோரு கவர்மெண்ட் காலேஜில் மொத்தமாக எவ்வளோ Seats இருக்குது, அதே போல் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு எவ்வளோ Seats தராங்க, அதே போல் ஒரு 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 காலேஜ்லையும் எவ்வளோ கோர்சஸ் இருக்குது, அதை பற்றி நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கவர்மெண்ட் காலேஜ் வந்து பார்த்தோன்னா மொத்தமாக பதினோரு கல்லூரி இருக்குது. இந்த பதினோரு கல்லூரி லிஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறேன். அதே போல் ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா டியூஷன் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ளே தான் இருக்கும். அதே போல் ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே இருக்கும். அதே போல் அதர் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா பத்தாயிரம் வரைக்கும் சார்ஜ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மொத்தமாக எவ்வளோ சீட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது சீட் இருக்குது. ஒரு ஒரு கல்லூரியில் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ ஜென்ரல் சீட்டு வருது, எவ்வளோ செவன் பாயிண்ட் ஃபைவ் சீட்டு வருது, அதே போல் வந்து பார்த்தோன்னா ஓசியில் எவ்வளோ சீட்டு வருது, அப்புறம் பிசியில் எவ்வளோ சீட்டு வருது, அப்புறம் பிசிஎம்ல எவ்வளோ சீட்டு வருது, எம்பிசியில் எவ்வளோ சீட்டு வருது, எஸ்சியில் எவ்வளோ சீட்டு வருது, எஸ்சிஏல எவ்வளோ சீட்டு வருது, எஸ்சியில் எவ்வளோ சீட்டு வருது, இந்த பதினோரு காலேஜுக்கு வந்து பார்த்தோன்னா இங்கே ஷோ ஆகும். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக கவர்மெண்ட் காலேஜ் தான் படிக்க போகிற மாணவர்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா என் இந்த கல்லூரியில் எவ்வளோ கட் ஆஃப்ல இருந்தால் உங்களுக்கு கல்லூரி சீட்டு கிடைக்குன்றதை நான் தெளிவாக வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தேன். திரும்ப அது ஒரு வீடியோவும் போடுறேன். ஸோ கண்டிப்பாக இதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க, இதை சேவ் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா வந்து பார்த்தோன்னா திரும்பவும் சொல்கிறேன், நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது சீட்டு இருக்குது. ஸோ வந்து பார்த்தோன்னா இது கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிங்க. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே செவன் பாயிண்ட் ஃபைவ் மூலியமாக போனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ. ஸோ தெளிவாக சொல்லிடுறேன், இந்த காலேஜை ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வைங்க. உங்களுக்கு எந்த கட் ஆஃப் இருந்தாலும் இந்த பதினோரு கல்லூரியும் சாய்ஸ் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுங்க. கீழே கமெண்டில் தெரிவிங்க அடுத்து என்ன வீடியோ போடலான்னு.